Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய chutney recipe. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்களும் இந்த சட்னியை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டும் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க chutney recipe பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். நான் கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்கள்கிட்ட கருப்பு உளுந்து இல்லைன்னா அதுக்கு பதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பருப்புலாம் வறுப்பட்டதும் இதில் 3 காஞ்ச மிளகாய், 4 பூண்டு பற்கள், 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போல் வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்தது தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். 3 தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை சேர்த்து நல்லா அந்த சூட்டல்லே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இது நல்லா சூடு ஆறி வரட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக அரைக்கக்கூடாது. இப்போ அரைச்சிட்டு அந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணுங்க. தண்ணி மிக்ஸ் பண்ணாதீங்க அதிகம். இப்போ இதில் தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சது சட்னியெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இந்த சட்னி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா இனி இட்லி தோசைக்கு இந்த சட்னி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் சட்னி செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.